வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தியாவிற்கு விஜயம் செய்து இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர் தலைவர்களை எல்லாம் சந்தித்துவிட்டு இலங்கைக்கு திரும்பி இருக்கக்கூடிய அனுரா அவர்கள் இந்தியாவின் பிரதமரிடம் தமிழர்கள் சார்ந்த விடயத்திற்கு என்ன உறுதிமொழி கொடுத்தார்? இந்தியாவிலிருந்து ஏதாவது அழுத்தம் அனுரா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்ததா? அல்லது அனுரா அவர்கள் அந்த அழுத்தத்தின் அடிப்படையில் தமிழர் சார்ந்த விடயங்களுக்கு தீர்வு கொடுப்பதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு முன் வந்து இருக்கிறாரா போன்ற பல கேள்விகள்தான் இன்று பரபரப்பான ஒரு கட்டத்தில் இருக்கின்றது. இலங்கையில் இருந்து இலங்கையின் ஜனாதிபதி இந்தியாவிற்கு வந்து இந்தியாவிலே ஒரு விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த விஜயத்திற்கு யார் அழைப்பு கொடுத்திருந்தார் என்றால் இந்தியாவின் ஜனாதிபதி அழைப்பு கொடுத்திருந்தார். நீங்கள் எங்கள் நாட்டிற்கு வர வேண்டும், எங்கள் நாட்டில் வந்து உங்களுடைய நாட்டிற்கு எங்களால் என்ன செய்ய முடியும் என்கின்ற உதவிகளை குறித்தும் திட்டங்களை குறித்தும் பாதுகாப்பு விடயங்களை குறித்தும் பேசுவதற்கான ஒரு களத்தை அமைப்பதற்கு நீங்கள் எங்கள் நாட்டிற்கு வர வேண்டும், ஒரு நல்லிணக்க பயணமாக இது இருக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி இந்தியாவின் ஜனாதிபதி அனுப்பிய ஒரு அழைப்பை ஏற்றுக்கொண்டுதான் இலங்கையின் ஜனாதிபதி அனுரா அவர்கள் இந்தியாவிற்கு விஜயம் செய்தார். இந்தியாவிற்கு விஜயம் செய்கிறார் என்கின்ற பொழுதே பல எதிர்பார்ப்புகள் பலரிடம் இருந்தது. குறிப்பாக தமிழர்கள் சார்ந்த விடயத்திற்கு என்ன தீர்வை எடுத்து வைக்க இருக்கிறார்கள், இது பெரும்பாலானவர்களுடைய கேள்வியாக இருந்தது. இதுவரை ஆட்சி பீடத்தில் ஏறியவர்கள் தங்களுடைய வாக்கு வங்கிகளையெல்லாம் அவர்கள் சிங்களம் சார்ந்த இடங்களில் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் சிங்களர்களை குளிர்விக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலில் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அனுரா அவர்களை பொறுத்த மட்டில் தான் பெற்றிருந்த வாக்கு பரவலாகவே அனைத்து பகுதிகளிலும் அவர் அந்த வாக்குகளை பெற்றிருந்தார். எனவே அனைத்து மக்களும் தான் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்பதை அவர் புரிந்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் அவர் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து இலங்கையை மீட்டெடுப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதில் நாங்கள் முனைப்பு காட்டுகிறோம். அதுபோல மதம் இனம் சார்ந்த பிரிவுகளை இனி எச்சூழலிலும் அனுமதிக்கப் போவதில்லை என்பதை அழுத்தமாகவே பதிவிட்டார். எனவே தமிழர்களுக்கான ஏதோ ஒரு தீர்வை கொண்டு வருவதற்கான களத்தை அனுரா அவர்கள் எடுப்பதற்கான ஒரு சூழல் உருவாகி கொண்டு இருக்கிறது என்பது ஏற்புடையதாக இருந்தது. இந்த சூழலில்தான் இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த விஜயத்தில் தமிழர்களை குறித்து என்ன பேசினார்கள் என்கின்ற விடயம் பரவலாகவே பேசுபடு பொருளாக மாறவில்லை. காரணம், இலங்கையில் வேறு பல திட்டங்களை மையப்படுத்தியும் வேறு பல செயல்பாடுகளை மையப்படுத்திய கருத்தாக்கங்கள் தான் எடுத்து வைக்கப்பட்டது. எனவே தமிழர்கள் சார்ந்த விடயத்திற்கான ஒரு செயல்பாடுகள் உருவாக்கம் காண்பதற்கான ஒரு கருத்தாய்வு எடுத்து வைக்கப்பட்டதா என்றால் இல்லை.
இலங்கை ஜனாதிபதி அவர்கள் பேசிய பொழுது கூட, அதை செய்தியாளர்களுக்கு அவர் அறிக்கையாக சொல்லிய பொழுது கூட, தமிழர்கள் விடயத்தை குறித்து அவர் எந்த நிமிடத்திலும் வாய் திறக்கவில்லை. ஆனால் அதன் பின்பு பேசிய இந்தியாவின் பிரதமர் மிக அழுத்தமாக தமிழர்களுக்கான தீர்வு விடயங்களை குறித்து மிக அழுத்தமாகவே எடுத்து வைத்தார். அதில் தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு எழுதப்பட வேண்டும் என்கின்ற விடயம் அழுத்தமாக சொல்லப்பட்டது என்கின்றது அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் அல்லது அங்கிருந்து கிடைக்கக்கூடிய செய்திகள். அப்படி என்றால் இலங்கை ஆட்சியாளர்களுக்கு தமிழர் பிரச்சனையை நீங்கள் எப்படி கையாள வேண்டும் என்கின்ற விடயத்தை இந்திய அரசாங்கம் எடுத்து வைத்ததா என்கின்ற ஒரு எண்ணம் மனதிற்குள் எழும்புகின்றன. ஆனால் அது இந்தியாவின் பிரதமர் சொல்லிய அந்த அறிவிப்பில், அந்த செய்தி குறிப்பில் தமிழர் விடயத்தை குறித்து பேசியிருக்கிறோம் என்பதை அவர் மிக தெளிவாகவே எடுத்து வைத்தார். அப்படி என்றால் அனுர ஆட்சி காலத்தில் ஒரு மாற்றத்தை வடக்கு கிழக்கு பகுதியில் கட்டி அமைப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இந்தியா உறுதியாக இருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றன. இந்தியாவை பொறுத்தமட்டில் இலங்கை பக்கத்து நாடு. இலங்கையின் இருக்கக்கூடிய வளர்ச்சி தான் தங்கள் நாட்டுக்கான பாதுகாப்பு என்கின்ற விடயத்தை இந்தியா பெரிதும் நம்புகிறது. அனுரா அவர்களிடம் இதை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. அனுரா அவர்கள் அதற்கு ஒத்துக்கொண்டிருக்கின்றார். எங்களுடைய நாட்டை மையப்படுத்தி வேறு யாராவது இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் கொடுப்பதற்கான முயற்சிகளை எடுப்பார்களே என்றால் அது நடைபெறாது என்பதை நான் அழுத்தமாக பதிவிடுகிறேன் என்ற உறுதிமொழியை அனுரா அவர்கள் இந்தியாவின் உயர் அதிகாரிகளிடம் கொடுத்தார். அப்படி என்றால் இந்தியாவை பொறுத்த மட்டில் இலங்கையை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்தோடு தான் பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. அதற்கு சில விடயங்கள் நகர்ந்து முன்னேற வேண்டிய ஒரு களத்தில் இருக்கின்றது. தற்பொழுது அனுரா அவர்களிடம் இந்தியாவின் பிரதமர் பேசியிருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால் தமிழர்களுக்கான தீர்வு. பல காலங்களாக நாங்கள் இதை குறித்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது சார்ந்த ஒரு முடிவு தமிழர்களுக்கு எட்டவில்லை. உங்களுடைய ஆட்சியில் அது தமிழர்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு களத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்கின்ற விடயம் அழுத்தமாகவே அனுரா அவர்களிடம் பேசப்பட்டிருக்கிறது. அனுரா அவர்களும் அதை ஒத்துக்கொண்டு அதற்கான களப்பணிகளை எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறேன் என்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அப்படி என்றால் தற்பொழுது உள்ள சூழலில் இந்தியா தமிழர்கள் விடயத்தை முன்னிலைப்படுத்திய ஒரு அரசியல் களத்தை கட்டி அமைத்திருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டியதாக இருக்கின்றது. அனுரா அரசாங்கம் அதை கையில் எடுத்துக்கொண்டு இந்தியாவின் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான களத்தை அது கையில் எடுக்குமா என்கின்ற விடயங்கள் கேள்விகளாக இருக்கின்றன. ஆனால் தற்பொழுது அந்த இந்தியாவோடு பாகிஸ்தான் நெருங்க, இந்தியாவோடு இலங்கை நெருங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் இப்பொழுது அவர்கள் இலங்கையோடு இந்தியாவை இணைக்கக்கூடிய பாலமாக தமிழரை பார்க்கக்கூடிய ஒரு களமாக மீண்டும் கட்டியமைக்கிறார்கள் என்பதாகத்தான் நம்மால் புரிய முடிகின்றது. தற்பொழுது அனுரா அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு அவர் பல கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். அப்படி பதிவிட்ட அவருடைய ஒரு அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருந்தார், இந்தியாவில் தனக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைத்தது என்றும் 21 தோட்டாக்கள் முழங்க தான் அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் இந்திய இலங்கை பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை தான் கண்டுகளித்ததாகவும் அதன் பின்பு பல இந்திய தலைவர்களை சந்தித்து இலங்கை தமிழர்களுக்கான பிரச்சனை மற்றும் பல விடயங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு களத்தை எடுத்த விடயங்களை குறித்தும் டிஜிட்டல் முறையில் இந்தியா இலங்கையின் வருமானத்தை பெருக்குவதற்கான ஒரு களத்தை நோக்கி இந்தியாவோடு பேசியிருக்கிறோம் என்கின்ற விடயத்தையும் அனுரா அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார் செய்தி குறிப்பின் மூலம். தற்பொழுது அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் மாகாண தேர்தலை மையப்படுத்திய செய்திதான். இந்த மாகாண தேர்தலில் கட்சிகள், அதாவது அரசியல் சார்ந்த கட்சிகள் வெல்லுமா என்கின்ற கேள்வி ஒருபுறம் இருக்கின்றது. இன்னொரு புறம் சுயேட்சையாக நிற்கக்கூடியவர்கள் வெல்வார்களா என்கின்ற கேள்வி இருக்கின்றன. இந்த சூழலில் தமிழர்களுக்கான ஒரு தீர்வு வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தமிழர்கள் இப்பொழுது ஒருங்கிணைந்து அதற்கான களங்களை எடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கு அனுர அரசாங்கம் களம் அமைக்கும் என்கின்ற நம்பிக்கை வலுவடைய தொடங்கியிருக்கிறது என்பதாகத்தான் இப்பொழுது நம்மால் சொல்ல முடிகின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் INBA.